டெங்குவால் கடந்த 3 நாட்களில் மட்டும் 30 பேர் பாதிப்படைந்திருப்பதாக பொது சுகாதாரத்துறை தகவல் தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைக்கிறார் எமது செய்தியாளர் ஷெலினா. வணக்கம் ஷெலினா, அந்த டெங்குவால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் இதனை கட்டுப்படுத்த சுகாதாரத்துறை தரப்பில் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, விவரங்களை சொல்லுங்க.
தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே டெங்கு காய்ச்சல் பாதிப்பு என்பது அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் கடந்த 3 நாட்களில் மட்டும் 30 பேருக்கு டெங்கு காய்ச்சல் பாதிப்பு என்பது ஏற்பட்டிருப்பதாக பொது சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே கடந்த 3 நாட்களுக்கு முன்னதாக இந்த மாத, அதாவது மே முதல் மாதத்தில் முதல் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரையிலும் குறிப்பாக டெங்கு காய்ச்சல் பாதிப்பு என்பது 136 பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் கடந்த 3 நாட்களில் மட்டும் 30 பேருக்கு டெங்கு காய்ச்சல் பாதிப்பு என்பது ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் ஏற்கனவே ஏடிஸ் கொசுவின் மூலமாக தான் டெங்கு காய்ச்சல் பாதிப்பு என்பது ஏற்படக்கூடிய அந்த நிலைதான் பல்வேறு நடவடிக்கை என்பது பொது சுகாதாரத்துறை சார்பாக எடுக்கப்பட்டு வருகிறது. வழக்கமாக மழை காலங்களில் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் உள்ளிட்ட மாதங்களில் தான் டெங்கு காய்ச்சலின் பாதிப்பு என்பது உச்சத்தில் இருக்கும். இந்த ஆண்டு காலநிலை மாற்றத்தின் காரணத்தால் தற்போது டெங்கு காய்ச்சலின் பாதிப்பு என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது வரையிலும், அதாவது இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து, ஜனவரி தொடக்கத்திலிருந்து தற்போது வரையிலும் 4000க்கும் மேற்பட்டவர்கள் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும், அதே போல 170 பேர் இந்த மாதத்தில் மட்டும் டெங்கு காய்ச்சலுக்கு உட்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டு 8000க்கும் அதிகமானவர்கள் டெங்கு காய்ச்சல் பாதிப்பால் பாதிப்பு ஏற்பட்டிருந்த நிலையில் இந்த ஆண்டு கடந்த மட்டும் 4000 பேருக்கு டெங்கு காய்ச்சல் பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதே போல திருப்பூர், கோவை, மதுரை, தேனி, நாமக்கல், அரியலூர், திருவண்ணாமலை, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் டெங்கு காய்ச்சல் பாதிப்பு என்பது தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும், அங்கு மழை பெய்து வரக்கூடிய காரணத்தினால்தான் டெங்கு உள்ளிட்ட காய்ச்சலின் பாதிப்பு என்பது அதிகரித்து வருவதாக பொது சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கிறது. அந்த மாவட்டங்களுக்கு தேவையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அதே போல கொசு உற்பத்தியாகக்கூடிய இடங்களுக்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் பொது சுகாதாரத்துறை சார்பாக தெரிவித்திருப்பதாகவும் தற்பொழுது பொது சுகாதாரத்துறை தகவல் தெரிவித்துள்ளது.
தகவல்களுக்கு நன்றி ஷெலினா.